i'm a bear.

Just <laughs> வச்சான் வச்ச you yeah. yeah. i <laughs> can ஓகே இன்னைக்கு உங்களோட கூப்பிடுங்க நீராட்டு விழான்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்துருக்கு சரியா யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க அப்பா அப்பாட பேர் ஓகே எங்கே இருக்க ஆஸ்திரேலியாவில் இருக்க ஓகே வேறு யாராக இருக்கலாம் ஓகே வேறு அண்ணா அண்ணா அண்ணாட பேர் ஓகே வேறு தெரியல சரி பொறியிலேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம் அப்பா அதான் இருக்க வேறு யாரும் இல்லை அப்படியா சரி உங்களுக்காக கன கிஃப்டுகள் வந்திருக்குது ஒன்று ஒன்றாக பார்ப்போம் சரியா ஓகே இதுக்குள்ளே ஒரு கிஃப்ட் கொஞ்சம் வந்துருக்கு என்னவா இருக்கலாம் மிஸ் பண்ணுங்க சரியில்லை சரி மிக்கீரியன் வாங்கி ஓப்பன் பண்ணுங்கள் பார்ப்போம் உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்து சரியா ஓகே உங்களுக்கு இன்னும் கிஃப்டுகள் இருக்குது அடுத்தடுத்து அப்படியே பார்ப்போம் ஓகே இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக கிஃப்ட் ஒன்று இருக்குது என்ன இருக்கலாம் வேறு என்ன வந்து சரி ஓகே வாங்கி ஓகேங்க பாப்போம்

தெரியல சரி ஓகே அதையும் அடுத்த கிஃப்ட் பெரிய கிட்ட வந்திருக்கு என்ன மாதிரி இருக்கு தெரியலையா சரி ஓப்பன் பார்ப்போம் சரி முழுக்காக அழகான ட்ரெஸ் வந்துருக்குது அடுத்தடுத்த கெஸ்ட்டிக்கல் இருக்குது என்ன ஒரு பூதாரம் சரியா ரெண்டு பேர் அனுப்பிருக்காங்க யாரை இருக்கலாம் அண்ணா வந்து மற்றது செண்ட் அண்ணாவார் பெண்ணண்ணாவாக இருக்கலாம் அப்படியா ரெண்டு நாள்லேருந்து அப்பா போயிடுவார் யாரும் விளக்க மாட்டாங்க சித்தப்பா சித்தப்பா எனக்கு ஓகே எங்கே இருக்கார் கெனடாவில் இருக்கார் ஓகே முழுக்காக வந்த அடுத்த கிட்டையும் அப்படியே பார்த்துட்டு தியாயிரம்னு சொல்லி லாஸ்ட் கிஃப்ட்டில் இருக்குது பார்த்துருவோம் ஓகே இது அப்படியே உங்க பண்ணுங்க பார்ப்போம் பெரிய கிட்டா வந்திருக்கு என்னமா என்ன என்னமா இருக்கு உங்களுக்காக செடி வந்திருக்குது ஓகே உங்களுக்காக வந்து லாஸ்ட் கிஃப்ட்டில் யாருன்னு சொல்லி இருக்குது சரியா லாஸ்ட் கிட்டையும் பார்த்துருவோம்மா அதுக்கு முதல்ல நீங்கள் ஃபைனலாக சொல்லிடுங்க லாஸ்ட் கிட்டையும் அப்படியே பார்த்துருவோம் யார் அந்த ரெண்டு பேர் அண்ணா ஓகே மற்றது ரெண்டு அண்ணாவும் சேர்ந்து ஓகே உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் ஓகே இதை ஓகே பண்ணுங்க பாப் ஓகே யாரும் அனுப்பியிருக்கான் அந்த ரெண்டு பேர் அண்ணாவும் சரி உங்களோட அண்ணாவும் அண்ணியும் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எதிர்பார்த்திங்களா அண்ணா தேர்ந்தும் அன்னியிட்டே இருந்தாங்க ஓகே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ரெண்டு பேருக்கு ஓகே உங்களோட அண்ணா அண்ணி சார்பாகவும் நிக்கி சார்பாகவும் பவனியா சப்ரைஸ் கிட் சார்பாகவும் வாழ்த்துக்கோங்க ஓகே வெல்கம்